TASMAC விவகாரத்தில் அமலாக்கத்துறை வரம்பை மீறுகிறது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதோடு இதற்கு தடையும் விதித்துள்ளது. தற்போது நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் PRIYAN இணைகிறார். வணக்கம் திரு PRIYAN. TASMAC விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது.
வணக்கம் சார்.
இந்த தடையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையோட பலவிதமான நடவடிக்கைகள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. உச்ச நீதிமன்றத்திலேருந்து கீழ்கோர்ட்டில் வந்து ட்ரையல் COURT வரையும் பார்த்தீங்கன்னா பலவித கண்டனங்களை வந்து அமலாக்கத்துறை வாங்கியிருக்கு ஆக்சுவலாக. அதே மாதிரி அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல இடங்களில் லஞ்சம் வாங்கி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல் பல விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து ஒரு அரசாங்க தமிழக அரசு அலுவலகத்தில் வந்து நீங்கள் RAID நடத்தும் பொழுது தமிழக அரசோட அனுமதி பெற்று தான் நீங்கள் நடத்தணுன்றதான் அடிப்படையான ஒரு விஷயம். ஆனால் எந்த இடத்துல வேணால் இஷ்டத்துக்கு போகலாம் அப்படின்ற நிலைமையில வந்து அந்த சட்டங்கள் வந்து அமலாக்கத்துறைக்கு இடம் கொடுத்துருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த அடிப்படையில் வந்து TASMAC அதிகாரிகளை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இங்கே வந்து ராத்திரியும் பகலுமா விசாரிச்சாங்க. உச்சநீதிமன்றம் அது சரின்னு, உயர்நீதிமன்றம் அது சரின்னு சொல்லிடுது. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அது சரியில்லை, அணுகுமுறை சரியில்லை அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த TASMAC ஊழல் தமிழக அரசியல்ல இருந்து ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கிற சூழல்ல கிட்டத்தட்ட இவர் டெல்லியில் வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வதை கூட TASMAC ரைடோட இணைத்து பார்க்கிற எடப்பாடி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற இந்த சூழல்ல வந்து இந்த தடை உத்தரவானது நிச்சயமாக இங்க இருக்கிற ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் மாதிரி பார்க்கிறேன். அதே சமயத்தில் வந்து அமலாக்கத்துறை வந்து தாறுமாறாக கிட்டத்தட்ட வந்து கைது செய்வது முதற்கொண்டு, விசாரணை நடத்துவது முதற்கொண்டு, சிறையில் வைப்பது முதற்கொண்டு பலவிதமான அவர்களது அணுகுமுறைகள் வந்து கோர்ட்ல வந்து பல விதங்களில் கண்டிக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அமலாக்கத்துறையை வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்தும் போதுதான் இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருவதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ மத்திய அரசு வந்து இனிமேலாவது கொஞ்சம் இந்த மாதிரியான அமலாக்கத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டில்லாத அதிகாரங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அடிப்படை உரிமைகளை பாதிக்கக்கூடிய வகையில் அந்த சட்டங்கள் இருக்கக்கூடாது என்பது நம்முடைய கருத்து. அதே மாதிரி அரசியல் ரீதியாக அமலாக்கத்துறையை பயன்படுத்தக்கூடாது என்பதும் நமது கருத்து.
திரு PRIYAN, இப்பொழுது அமலாக்கத்துறையினுடைய இந்த விசாரணைக்கு தடை என்று சொல்லும்போது கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்குகளின் அடிப்படையில் தான் தாங்கள் விசாரணை மேற்கொண்டோம் என்று அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளையில் தனிநபர் மீதான குற்றச்சாட்டுக்கு ஒட்டுமொத்த நிர்வாகத்தை எப்படி விசாரிக்க முடியும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கிறது?
இல்ல, அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த அமலாக்கத்துறை தானாகவே எந்த டிபார்ட்மெண்ட்லையும் வந்து விமர்சனம் விசாரணை செய்ய முடியாது. ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் ஏதோ ஒரு ஏஜென்சி போட்டிருந்தா அந்த அடிப்படையில் தான் வந்து விசாரணை ஆரம்பிக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா 2017லேருந்து 2024 வரையும் TASMACல வந்து கிட்டத்தட்ட 41 எஃப்ஐஆர் வந்து டிவிஏசி போட்டிருக்காங்க. அப்போ 2017லேருந்து ஆட்சியில் இருந்தது யார்? ADMK தானே. TASMACல வந்து பாட்டிலில் 10 ரூபா வாங்குறதும், இல்லை பார் லைசன்ஸ்ல வந்து முறைகேடுகள் நடக்கிறதும், இல்லை பாட்டில் கம்பெனிக்கும் TASMACக்கும் உள்ள டெண்டர்ல வந்து ஊழல் நடக்கிறதும், இல்லை பாட்டில்கள் வந்து எக்ஸைஸ் டியூட்டி கட்டாமல் வெளில போறதும் இன்னைக்கு நேற்றுக்கு தான் நடக்குதா? திமுக ஆட்சியில் தான் நடக்குதா?
இது அதிமுக ஆட்சியில் நடக்கவே இல்லையா? அப்ப 2017ல இருந்து எஃப்ஐஆர் போட்டீங்களே, அந்த எஃப்ஐஆர் மேல வந்து நீங்க என்ன விசாரணை பண்ணீங்க? இதுல ஒரு பாரபட்சம் உங்களுக்கு தெரியலையா? அதனாலதான் சொல்றேன், இப்ப நீங்க அதிமுக உங்க கூட்டணியில் இருக்கிறதுனால நீங்க அதை கண்டுக்காத விட்டுருவீங்களா? நீங்க இப்ப திமுக மட்டுமே அதற்கு சம்பந்தம் என்று சொல்கிற அந்த பிக்சர் இருக்குல்ல, அந்த பிரசன்ட் பண்ற அந்த பிக்சர் இருக்குல்ல, அது எந்த விதத்தில் சரி என்பதுதான் நமது கேள்வி.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு PRIYAN.